I welcome you to learn English. இன்றைக்கி அவருடைய கல்யாண நாள். Today is his marriage day. இந்த மாதிரி சொல்லலாமா? This is wrong. அதே மாதிரி அவர் ஒரு தப்பு பண்ணிட்டார். He did a mistake. இதுவும் தப்பு தான். நான் அவருக்கு ஓட்டு போட்டேன். I vote for him. இந்த சென்டென்ஸும் தப்பு தான். இந்த மாதிரி காமன் எரர்ஸ் இன் இங்கிலீஷ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இன்று அவருடைய திருமண நாள். Today is his wedding anniversary. இந்த மாதிரி தான் சொல்லணும். Today is his marriage anniversary இந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு. He did a mistake. Did அப்படிங்கிறது டூ அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் டென்ஸ். டூ அப்படின்னா தமிழில் என்னது? செய்கிறது. அவர் ஒரு தப்பு செஞ்சிட்டாரு. டிட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக he made a mistake இந்த மாதிரி தான் சொல்லணும். இந்த புத்தகம் இன்னும் நன்றாக இருக்கிறது. More better. This book is more better. இந்த மாதிரி சொல்லக்கூடாது. பெட்டர் அப்படிங்கிறது கம்பேரிசன் டிகிரியில் இருக்குது. அதாவது குட் அப்படிங்கிற அட்ஜெக்டிவோட comparative form better, superlative form best. அதுவே மாறி இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி மோர் அப்படிங்கிற கம்பேரிட்டிவ் வேர்ட் தேவையில்லை. மோர் அப்படிங்கிற வேர்டை கம்பேரிட்டிவாக மாற்ற முடியாத அட்ஜெக்டிவ்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதாவது மோர் இம்பார்ட்டண்ட், மோர் இன்டெலிஜென்ட் அந்த மாதிரி. ஸோ இந்த சென்டென்ஸை this book is better அப்படின்னு சொல்லணும், or this book is even better அப்படின்னு சொல்லலாம். அனதர் இம்பார்ட்டன்ட் காமன் மிஸ்டேக். நான் அவருக்கு ஓட்டு போட்டேன். எனது வாக்கு அவருக்கு. I vote for him. Okay, vote for அப்படின்னு விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. ஓட் ஃபார் அப்படின்னு போட்டு அது என்ன அரசியல் சின்னமோ அதை வரைஞ்சிருப்பாங்க. ஓட் ஃபார் வரக்கூடாது. அந்த ஃபார் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் வரக்கூடாது. I vote him. Okay, அந்த ஓட் அப்படிங்கிற வேர்பே ஓட்டு போடுறது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ஃபார் ப்ரிப்போசிஷன் தேவையில்லை. நான் அவர்கிட்ட நிறைய தடவை கேட்டிருக்கேன். I ask him many a times. Many a times. That is wrong. I ask him many times. I ask him many a time. Time அப்படின்னு சிங்குலரில் தான் வரணும். நீ பணம் கொண்டு வர தேவையில்லை. You need not to bring money. இந்த சென்டென்ஸ் ராங். அதை எப்படி சொல்லணும்? You do not need to bring money. இல்லைனா you need not bring money. Need not to bring அப்படின்னு சொல்லக்கூடாது. You need not bring money. You do not need to bring money.
எக்ஸாக்டாக டைம் தெரிஞ்சிச்சுன்னா அகோ யூஸ் பண்ணுங்கள். நான் 5 வருடங்களுக்கு முன் சென்றிருந்தேன். I went there 5 years back. This is wrong. I went there 5 years ago. அந்த எகோ அப்படிங்கிறது எக்ஸாக்டாக டைம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுறது. எம்ஃபசைஸ் அப்படின்னாலே வலியுறுத்தி சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம், வலியுறுத்துதல். அதுக்கப்புறம் ஒரு ப்ரிப்போசிஷன் தேவையில்லை. He emphasizes on his idea. This is wrong. அவர் அவருடைய யோசனையை வலியுறுத்துகிறார் அப்படிங்கிறதுக்கு he emphasizes on அப்படின்னு சொல்லக்கூடாது. He emphasizes his idea, அதுவே போதும். எம்ஃபசைஸ் அந்த வேர்போட எஸ் ஆட் ஆயிருக்கு முன்னாடி ஹீ வந்திருக்கிறதுனால. கேஷுவலாக நம்ம பேசுவோம், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு. That is wrong. His dressing sense is good. இந்த சென்டென்ஸ் வந்து ராங். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்னு சொல்லக்கூடாது, his dress sense. அந்த dress sense is correct term. அவர் ஆடை ரசனை நன்றாக இருக்கிறது, அவர் ட்ரெஸ்ஸு நல்லா செலக்ட் பண்ணுறாரு. Okay, his dress sense is good. English model sentences பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள். ரீசெண்டாக நியூ வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த விலை தள்ளுபடியை உள்ளடக்கியது. அந்த உள்ளடக்குதல் கம்ப்ரைஸ் அப்படிங்கிற வேர்ப் யூஸ் பண்ணுறோம். உள்ளடக்குதல் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு கம்ப்ரைஸ். கம்ப்ரைஸ் அப்படின்னாலே உள்ளடக்கி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ப்ரிப்போசிஷன் வரக்கூடாது. The price comprises of the offer. That is wrong. அந்த ஆஃப் வரக்கூடாது. The price comprises the offer. நான் வெள்ளி அன்று திரும்புவேன். I return back on Friday. சில பேர் ரொம்ப கேஷுவலாக அந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க. ரிட்டர்ன் அப்படின்னாலும் திரும்புதல், பேக் அப்படின்னாலும் திரும்புதல். ஸோ ரெண்டையும் அடுத்தடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. I return on Friday. I will be back on Friday. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். The news are wrong. செய்திகள் அப்படிங்கிறது செய்தி, ஒரு செய்தி இருந்தாலும் நியூஸ் தான், நிறைய செய்திகள் இருந்தாலும் நியூஸ் தான். So the news is wrong, that is correct. The news are wrong is wrong. Revert, reply, இந்த ரெண்டு வார்த்தைகளும் மீனிங்கில் சிமிலர். திரும்ப சொல்கிறது, திரும்ப கொடுக்கறது, அதுக்கெல்லாம் ரிவர்ட், ரிப்ளை யூஸ் பண்ணுவோம். அவர்கள் அவரின் கேள்விக்கு மறுபடியும் பதில் அளித்தனர். They revert back his question. They reply back his question. This is wrong. அப்போ எப்படி இருக்கணும்? They revert him. They reply his questions. That's all. Okay, அந்த ரிப்ளைக்கு ரிவர்ட்டுக்கும் அடுத்து பேக் தேவையில்லை.
இந்த சென்டென்ஸும் சில பேர் கேஷுவலாக கமிட் பண்ணுற மிஸ்டேக் தான். I am discussing about my future. நான் எனது எதிர்காலத்தை பற்றி ஆலோசித்து கொண்டிருக்கிறேன். டிஸ்கஸிங் அபவுட், இந்த டிஸ்கஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுனாலே அபவுட் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் அடுத்து வரக்கூடாது. ஓகே, அதை ஃபாலோ பண்ணி வரக்கூடாது. I am discussing my future, that's all. I am discussing about my future, this is wrong. It is called as a turning point. இது ஒரு திருப்புமுனை என்று அழைக்கப்பட்டது. It is called as a freedom. இது ஒரு சுதந்திரம் என அழைக்கப்பட்டது. இந்த ரெண்டு வாக்கியங்களில் என்ன மிஸ்டேக் இருக்குது? ஆஸ் வரக்கூடாது. It is called a turning point. It is called a freedom. Okay, as அப்படிங்கிற வார்த்தை தேவையில்லை இந்த சென்டென்ஸில். இந்த மாதிரி காமன் மிஸ்டேக்ஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை நம்ம பேசுகிறப்ப எழுதுகிறப்ப கமிட் பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் பார்ட்டோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.